சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிகபட்ச கறவை திறனில் சும்மா டாப்பான மடி செட்டில் சரியான ஒரு சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு நல்லா செம்ம டைட்டான மடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எந்த அளவுக்கு கறவை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. சும்மா மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தாங்க எடுக்கணும். சும்மா தாறுமாறான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ரெண்டு ஒரு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. அதிகபட்சமாக ரெண்டு நாளில் கண்ணினிடும். இல்லை டைட்டான மடி பாயிண்ட்ல இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு நாளைக்கு இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தைந்து லிட்டர் கறவை கறக்கும் அப்படின்னு மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிக்கிறாருங்க. காம்பு இடைவெளி எல்லாம் மாட்டுக்கு நல்ல டாப்பாக இருக்கு. மாட்டோட மடி அமைப்பு எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி காம்பு இடைவெளியோ மாட்டோட தரமும் சூப்பராக இருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் வீட்டுக்கு சினையா இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்துல இருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. மதுரையிலிருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. முக்கியமான விஷயம், மாடு மதுரை கிளைமேட்டு தாங்குது அப்படின்னா எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்லா எலும்பு கணத்து மாடுங்க. சரியான மடி அமைப்பு கொண்ட மாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பு கரண்டி கொடுக்கலாம். மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத மாட்டின் உரிமையாளரே தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.